பரவாயில்லையே, டெல்லி எப்படியாவது பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து பேட்டிங் பண்றாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு டெல்லியோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு டெல்லிக்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல ராஜஸ்தான் தான் வந்து டாஸ் வின் பண்ணாங்க. டாஸ் வின் பண்ணிட்டு நாங்களே ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்றோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு டெல்லி வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அபிஷேக் போரலும் ஜேக் ஃப்ரேசரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. இதுல வந்து அபிஷேக் போரல் கூட கொஞ்சம் பொறுமையா தாங்க வந்து விளையாண்டாரு. ஆனா ஜேக் ஃப்ரேசர் இருக்காரு மனுஷன், 6-4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. இதனால 20 பால்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது எப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும்ப்பா, இல்லைன்னா ராஜஸ்தானுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க ashwin வந்தாரு. நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஜேக் ஃப்ரேசரை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சரி அபிஷேக் போரலும் சாய் ஹோப்பும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். சாய் ஹோப்புக்கு இன்னைக்கு பேட் லக் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா சந்தீப் சர்மா வந்து பவுலிங் போட வந்தாரு. அப்ப வந்து ஸ்ட்ரைக் எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் போரல் வந்து இருந்தாரு. அப்ப சந்தீப் சர்மா போட்ட பாலை வந்து ஃபேஸ் பண்ணாரு அவரு. வேகமா அந்த பாலை வந்து சந்தீப் சர்மா வந்து பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு போய் அந்த பால் வந்து மிஸ் ஆகி ஸ்டெம்ப்ல போய் அடிச்சிருச்சுங்க. அந்த நேரம் பார்த்து சாய்ஹோப் வந்து கிரீஸ் லைனை விட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து நின்றுருக்காரு. இதனால அநியாயமா தேவையில்லாம வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. ஆனா ஒரு பக்கம் என்னதான் 2 விக்கெட் போனாலும் அபிஷேக் போரல் இருந்துகிட்டு நான் வேற லெவல் இன்னிங்ஸை வந்து வெளிப்படுத்துவேன்னு சொல்லிட்டு மனுஷன் பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. அவருக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா அக்சர் பட்டேலும் 6-4ன்னு சொல்லிட்டு அடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸ் வந்து பில்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சாருங்க. சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆக நினைச்சா அப்பதாங்க வந்து டெல்லிக்கு ஏமனா திரும்பவும் ashwin வந்துட்டாரு. வந்த மனுஷன் அக்சர் பட்டேல வந்து தூக்கிட்டாரு. அக்சர் பட்டேலோட விக்கெட் தான் எடுத்தாருன்னு பார்த்தா நல்லா விளையாண்டுட்டு இருந்த அபிஷேக் போரலோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் ரிஷப் பண்ட் மேலதாங்க வந்துருந்துச்சு. இவர் எப்படியாவது நல்லா விளையாண்டு பட்டைய கலப்பாருன்னு பார்த்தா இவர் என்னடானா ரொம்ப வேகமாவே சாகலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் விளையாட யாருமே இல்ல, ஸ்கோர் ரொம்ப கம்மியாக போகுதுன்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் இருந்துகிட்டு நான் இருக்கேன்ப்பா, நான் இருக்க வரைக்கும் விட மாட்டேன்னு சொல்லி மனுஷன் வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி 6-4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பிட்டு இருந்தாரு. இதுவும் கடைசி ஓவர்ல சந்தீப் சர்மாவோட பால்ல வந்து 2 சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு நொறுக்கி தள்ளினாருங்க. அதுக்கப்புறம் 3வது பால்ல வந்து அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு டெல்லி 20 ஓவர் முடிவுல 221 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே வந்து இது ஒரு மிகப்பெரிய டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அதனால டெல்லி வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணி விக்கெட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து டெல்லினால வந்து வின் பண்ண முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் டெல்லி வந்து பேட்டிங்ல வந்து கலக்கியிருக்காங்க, பவுலிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்லியோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.